என்ன குறைய வச்சு உன்னை நிறைய வச்சு சும்மா அலைய வச்சியே வச்சியே வச்சியே.
ரத்தா ஓரைய வச்சு முத்தா சிறையில் வச்சு எல்லாம் புரிய வச்சியே வச்சியே வச்சியே.
ஏ வாயோடு வாயா இனிக்க வச்ச என்ன முந்தானையோடு முடிச்சு வச்ச.
பாயோடு பாயா விரிச்சு வச்சே உன்ன பாவத்தை போல மறைச்சு வச்சே.
ஏ அழகெல்லாம் உனக்குள்ள தங்க வச்ச, புது அழகெல்லாம் உனக்குள்ள தங்க வச்ச. அடி அது
வானம் பொத்துக் கொண்டதோ, பன்னீரை மூட்டை கட்டி பெண்மேலே கொட்டச் சொல்லி விண்ணின்று ஆணையிட்டதோ. மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாடப் போகின்றேன், ஆகாயச் சில்லுகளை அடிமடியில் சேமிப்பேன். மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாடப் போகின்றேன், ஆகாயச் சில்லுகளை அடிமடியில் சேமிப்பேன். ஜில் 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 மனசெல்லாம் ஜில். நன்னாரே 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 நன்னாரே. விண்மேகம்.
வணக்கம்.
வணக்கம்.
நாங்க எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்ல இருந்து வரோம்.
ஓகே.
உங்களுடைய பெயர்?
அனுஷாலினி.
அனுசாலினி. உங்களுடைய கணவனுடைய பெயர்?
துஷ்யந்தன்.
துஷ்யந்தன். உங்கள் ஒரு இருவருடைய இன்றைய திருமண நாள்ல உங்களுக்கு வாழ்த்து சொல்றதுக்காக சர்ப்ரைஸா எங்களோட ஒரு சிலர் இணைஞ்சிருக்கிறாங்க. சோ அது யாரா இருக்கும்? உங்களுக்காக இந்த மேடையில இவ்வளவு உறவு முறைக்கு முன்னால உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பணும்னு விரும்பி இருக்கிறாங்க, உங்களை வாழ்த்தணும்னு விரும்பி இருக்கிறாங்க. உங்களுக்கு முக்கியமான ஒரு உறவு முறையா இருக்கலாம். சோ அது யாருன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். இந்த கிஃப்ட் வந்து மாப்பிள்ளைங்க சைட்ல இருந்து கூட வந்திருக்கலாம், அல்ல பொம்பளைங்க சைட்ல இருந்து கூட வந்திருக்கலாம்.
நிஹானா.
யார் அவங்க?
மச்சான்.
இல்லையே, வேற யாரா இருக்கும்?
விதுசா சொல்லலாம்.
விதுசான்றது யார் உங்களுக்கு? உங்களுக்காக நிறைய உறவு முறை இருக்குது. உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அல்ல உங்களோட பழகினாக்களாக கூட இருக்கலாம். இந்த கிஃப்ட் சில வேளை நாடு விட்டு கூட வந்திருக்கலாம்.
அத்தை.
அத்தைன்ற பேர்?
சூனா.
எங்க இருக்கிறாங்க?
ஊர்ல, ஸ்ரீலங்கா.
இல்லையே. சரி, மாப்பிள்ளை இந்த சைட்ல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அத்தை, அத்தை தான்.
அத்தைண்டு அவருடைய அத்தையா?
அவட அம்மா, அவட அம்மா.
இல்ல. மாப்பிள்ளைகிட்ட மைக்க கொடுங்க, மாப்பிள்ளை சொல்லட்டும்.
இல்ல.
அம்மாவை.
அம்மாவா? இல்ல, வேற யாரா இருக்கலாம்? அவங்களோட பேர்?
வேணி.
இல்ல, வேற யாரா இருக்கலாம்? உங்களுடைய நண்பர்கள்னு சொல்லி பார்த்தா யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? தெரியலையா? சரி, இப்ப பாப்போம். பொம்பளை சைட்ல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்? சரி, இந்த குழப்பத்தோட உங்களுக்கு வந்திருக்கிற முதலாவது கிஃப்ட பார்ப்போம். உங்களுக்கு முதலாவது கிஃப்ட் இனிப்பா அனுப்பி இருக்கிறாங்க. இந்த இனிமையான தருணத்துல இன்றைய போல என்றுமே மகிழ்ச்சியோட வாழணும் என்று சொல்லி சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கை இனிப்போட ஆரம்பிக்கிற மாதிரி காலந்தோறும் இனிப்போட இருக்கணும் என்று விரும்புறாங்க. அப்படி உங்களை விரும்பக்கூடிய உறவு யார்?
அத்தையா தான் இருக்கு.
எல்லாரும் தான் அப்படி விரும்புறாங்க.
அப்படிதான் எல்லாரும் விரும்புறாங்க. அதையும் தாண்டி இந்த இடத்துல அவங்களுடைய அன்பையும் அவங்களுடைய வாழ்த்தையும் ஸ்பெஷலா காட்டணும் தெரிவிக்கணும்னு அனுப்பி இருக்கிறாங்க. சோ யாரா இருக்கும்? சரி, மிக்கிட்ட இருந்து கிஃப்ட வாங்கி கொடுங்க ஃபர்ஸ்ட்டுக்கு. நீங்க யாருன்னு சொல்ல மறுத்தா மிக்கி அடுத்தடுத்த கிஃப்ட தர மறுத்துடும். சோ முதலாவது கிஃப்ட வாங்கி கொள்ளுங்க. அடுத்த கிஃப்ட யாருன்னு சொல்லி பார்ப்போம்.
நீரு.
நிருவா? யார் அவங்க?
மச்சான்.
மச்சால் இல்லையே. சரி, இந்த கிஃப்ட் பிரான்சுக்குள்ள இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
பிரான்ஸுக்குள்ள.
பிரான்ஸ்ல இருந்து இந்த கிஃப்ட் உங்களுக்காக வந்திருந்தா யாரா இருக்கும்? அதுவும் மாப்பிள்ளைன்ற சைடா இருக்கலாம், இல்ல பொம்பளைன்ற சைடா கூட இருக்கலாம்.
பெரியப்பா தான்.
இல்ல.
எல்லாரும் லைன்.
ஜாலினி அக்கா.
நோ. சரி, உங்களுக்கு இந்த கிஃப்ட் வந்து பொம்பளைன்ற சைட்ல இருந்து தான் வந்திருக்குன்னு நாங்க உறுதியா சொல்றோம். சோ பொம்பளை நீ சொல்லுங்க, யாரா இருக்கும்?
ஜாலினி அக்கா.
இல்ல.
சுஜீவன்.
இல்ல. சரி, இந்த குழப்பத்தோட மிக்கிட்ட இருக்க கிஃப்ட பாப்போம். என்னவா இருக்கும் இந்த கிஃப்ட்?
போட்டோ ஃப்ரேம் அப்புறம்.
சாதாரணமா இது போட்டோ ஃப்ரேம் பண்ணிருப்பீங்க. என்ன போட்டோ இருக்குமென்னு எதிர்பார்க்கறீங்க?
எங்க
அனுப்பினாக்கள் போட்டோ இருக்கலாமா?
எங்கண்டி எனக்கு?
சரி, மிக்கிட்ட இருந்து போட்டோ ஃப்ரேமை வாங்கி ஓபன் பண்ணி பாருங்க, என்ன இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. இந்த போட்டோ ஃப்ரேமை ஓபன் பண்ணக்கு முன்னா ஃபைனலா யாருன்னு சொல்லிடுங்க. சொல்லிட்டு மிக்கிட்ட இருந்து வாங்கிக்கொள்ளுங்க.
ஜாலினி அக்கா. ஜாலினி அக்கா.
ஜாலினி அக்காவா? ஆனா இந்த இடத்துல நிறைய உறவு முறை இருக்குது, கோவிக்க போறாங்க. நீங்க ஜாலினி அக்கான்னு சொல்லி ஒரு நபரை மட்டும் சொல்லிங்க. இந்த இடத்துல மாமன் இருக்காங்க, மச்சான் இருக்காங்க, மச்சாள் சகோதரன் சொல்லி ஏகச்சக்கமான உறவு முறை இருக்குது. அவ்வளோத்தையும் தாண்டி ஒரு நபரை குறிப்பிட்டு சொல்றீங்க. சரி, மிக்கிட்ட இருந்து வாங்கி கொள்ளுங்க. யார் அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்லி பார்ப்போம். யார் அனுப்பி இருக்கிறாங்க?
ஜாலினி அக்கா.
சரி, போட்டோ பிரேமில பேர் இருக்கபடியா சுகமா கண்டுபிடிச்சிட்டீங்க. போட்டோ வந்து திருப்பி காட்டுங்க எல்லாருக்கும். உங்களுக்காக உங்களுடைய திருமண வாழ்க்கையில நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும், அதை விட உங்களுடைய வாழ்க்கையில தான் நினைவா இருக்கணும்னு சொல்லி தன்னுடைய பெயரோட ஒரு போட்டோ பிரேம் அனுப்பி இருக்காங்க. பார்க்கும் போதெல்லாம் அவங்க நினைவு வரணும்னு சொல்லி அதோட அதுல இருக்கிற கவிதை வரிகளை அவங்களுக்காக ஒருக்கா வாசிச்சு காட்டுங்க.
கூடி கோர்த்த மாலைகளை கழுத்தில் சூடி மங்கள வாத்தியங்களோடு மனதிற்குள் பேரின்பத்தை உணரும் இந்நாள் என்றும் நன்னாளாக இருக்கட்டும். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
என்னது?
என்னோட பிறக்காத அக்கா.
சரி, உங்களுடைய உடன்பிறவா அக்கா உங்களை நீங்க இந்த தருணத்துல மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. எதிர்பார்த்தீங்களா நீங்க அவங்க அப்படியே சர்ப்ரைஸ் செய்வாங்கன்னு சொல்லி?
இல்ல.
சரி, மகிழ்ச்சியா?
ஓமோ மகிழ்ச்சி.
சரி, அவங்களுக்கு இந்த இடத்துல என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்க கூட இந்த இடத்துல இருக்கிறாங்க, சோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி ஜாலினி அக்கா.
சரி, நன்றி மட்டும்தானா?
கிட்ட வந்த வீசு.
அதுக்கு என்ன வெள்ளாமை அப்படி என்ன அவங்களும்?
ஜாலினி அக்கா வாங்க.
வாங்கோ. மெர்சி. மெர்சி.
சரி, உங்களுடைய பாச போராட்டம் இப்படியே நீடோழி நிலைக்கோணம். உங்களை அவ ஒரு நண்பியாவும் நீங்க அவங்கள ஒரு உடன்பிறவா சகோதரியாவும் நினைச்சு பழகிட்டும் என்ற புரிந்துணர்வோட இருக்கிறீங்க. இதே மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட காலம் பூரா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம். அதோட உங்களுடைய அக்கா, உடன்பிறவா சகோதரி, நண்பி என்ற சார்பில் ஜாலினி சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைசிஸ் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் நாங்களும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி.
நன்றி.
நன்றி. Thanks அக்கா. எதிர்பார்க்கல.
டெர டெர டெரா பைட்டா காதல் இருக்கு, நீயோ பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா ஏறுங்க இருக்கு. டெரா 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 பைட்டா காதல் இருக்கு, நீயோ பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா ஏறுங்க இருக்கு. இன்ஸ்டாகிராமத்துல வாடி வாழலாம், நாம வாழும் நிமிஷத்தெல்லாம் சுட்டு தள்ளலாம். நானும் நீயும் சேரும் போது தாறு மாறுதான், அந்த ஃபேஸ்புக்கில் பிச்சு கீழும் லைக் ஷேர் தான். Let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a Let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a Let's take a selfie புள்ள, selfie புள்ள, selfie புள்ள, selfie புள்ள.